ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வந்து எங்கள் ஓனருக்கு வந்து டெய்லி இந்த சாப்பாடெலாம் கட்டி கொடுத்து அனுப்புவோம்ல, அவங்க வெளியே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னியோட லாஸ்ட்டுப்பா, இனிமேல் அவங்களுக்கு கொடுத்து அனுப்புகிற வேலையும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுக்கு வந்து பதில் வந்து அந்த வீடியோவில் கடைசியில் சொல்கிறேன். ஏன் இப்போயே சொன்னால் ஆவாதான்னு நீங்கள் கேட்கலாம். இருந்தாலும் இந்த வீடியோவில் வந்து அப்போ தான் நீங்கள் ஃபுல்லாக பார்ப்பீங்கள்ல, அதனால் நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். சரி, இன்றைக்கி தான் லாஸ்ட் டே. இன்றைக்கி என்னென்ன கொடுத்து அனுப்புகிறேன்ட்டு பார்க்கலாம். டீ வச்சுருந்தேன். அப்புறம் வந்து அவங்களுக்கு அந்த டீ ஊற்றி குடிக்க கிளாஸு, சாப்பிட்றதுக்கு தட்டு, கரண்டி, ஸ்பூன் இது எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் வந்து சலாத்தா வந்து கட் பண்ணி அதையுமே ரெ ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் வந்து சட்னி கொஞ்சமாக ஒரு குட்டி பாக்ஸில் சட்னி ஊற்றி அதுவுமே வந்து ரெடி பண்ணி வச்சிட்டேன். அப்புறம் சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா மதியம் செஞ்சு இந்த சாப்பாடு தான் வந்து கொடுத்து அனுப்பியிருந்தேன். மதியம் வந்து செஞ்ச சாப்பாடு யாருமே வீட்டில் சாப்பிடல. வெளியே போனால் சாப்பிட்ருவாங்க. அங்கே நிறைய பேர்ட்டு அவங்க அவங்க அக்கா அவங்ககிட்டலாம் பேசினே உட்காந்து சாப்பிட்ருவாங்க. வீட்டிலனா உங்களுக்கு சாப்பாடு இறங்காது பார்த்துக்கோங்க. அப்புறம் ஹாட் பாக்ஸில் வந்து நல்லா ஹீட் பண்ணி அந்த சாப்பாடு சூடு பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் வந்து இன்றைக்கி மதியம் வந்து ஒட்டக கறி வெறும் வேக வச்சு மட்டும் தான் வச்சுருந்தாங்களே, அதை நான் என்ன பண்ணியிருந்தேன், அதை எடுத்துன்னு வந்து கொஞ்சமாக வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாமே போட்டு லைட்டாக வந்து அப்படியே ஃப்ரை பண்ண மாதிரி நிறைய மசாலா போடாமல் கொஞ்சமாக, ஏன்னா இவங்க வந்து ரொம்ப மசாலா இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. அதனால் லைட்டாக வந்து நானே அவங்களாம் சொல்லலை இப்படி ரெடி பண்ணுன்னுட்டு, நான் ஏற்கனவே அப்பப்போ இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருக்கேன், நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ வெறும் கறியை சாப்பிட்றதோட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. அதனால் நானே வந்து அந்த கறி கொஞ்சமாக மசாலாலாம் போட்டு ரெடி பண்ணி அதுவும் ஒரு ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சிட்டேன். அப்புறம் வந்து அவங்க இன்றைக்கி நான் எப்போயுமே வந்து போண்டா அப்படிலாம் பிஸ்கெட்டு ஏதாச்சும் ஒன்று செஞ்சு கொடுத்து அனுப்புவோம் இல்லையா அவங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு. இன்றைக்கி வந்து எதுவும் வேணாம் சொல்லிட்டாங்க. அவங்க வந்து கொபூஸ் வந்து கடையிலேருந்து வாங்கியிருந்தாங்க. அந்த பாக்ஸில் வந்து ஒன்று வச்சுருந்தேன்ல, அதுதான். அது வந்து ரவுண்ட் ஷேப்பில் அப்படி வரும். அது வந்து நான் என்ன பண்ணேன், நாலாக கட் பண்ணி அதுவுமே வந்து பாக்ஸில் வச்சு ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி கொடுத்து அனுப்பிச்சிருந்தேன். சரியா இனிமேல் கொடுத்து அனுப்ப மாட்டேன்னா, இன்னிலேருந்து ரம்ஜான், இன்றைக்கி நைட்லேருந்து ரம்ஜான் நோன்பு ஸ்டார்ட் ஆகுது, விடிய காலத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகிடும். அதனால் வந்து இந்த ரம்ஜான் வர வரைக்குமே வந்து வெளியே எங்கேயுமே போக மாட்டாங்க. எங்கள் ஓனர் வீட்டிலே தான் இருப்பாங்க. பகல் ஃபுல்லாக தூங்குவாங்க, நைட்டு வந்து மூச்சுன்னு இருப்பாங்க. இப்படியே தான் வந்து ரெகுலராக நடக்கும். அதனால் வெளியே எங்கேயும் போக மாட்டாங்க. அதனால தான் இனிமேல் இந்த சாப்பாடு கட்டுற வேலைலாம் இருக்காது. அப்புறம் வந்து இந்த வீடியோ இப்போ அப்லோட் பண்ணிடுறேன்னா, இப்போவே வந்து ஆல்ரெடி லேட்டாக இந்த வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன். இதுக்கப்புறம் நான் தூங்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இப்போது இதுக்கப்புறம் வந்து சாப்பாடு செய்கிறாங்க, சாப்பாடு சிக்கன் குழம்புலாம் ரெடி பண்ணின்னு இருக்காங்க. முடிஞ்சு அது கூட நான் வீடியோ எடுத்து போடுறேன். இனிமேல் வீடியோலாம் அதிகமாக நைட் டைமில் தான் வரும். ஏன்னா பகல் ஃபுல்லாகவே எனக்கு வேலை இருக்கும், ரெஸ்ட்டு டைம் எதுவுமே இருக்காது. இங்கே ரம்ஜானுக்கு நான் போய்ட்டு என்னென்ன பண்ணுறேன், அங்கே எடுக்கிற வீடியோலாம் ஒரு நாளைக்கு ஒரு லாங் வீடியோ கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு டைம் இருந்தால், விருப்பம் இருந்தால் என்னோடய வீடியோஸ்லாம் பாருங்கள். என்னோடய வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரம்ஜான் வீடியோலாம் அந்த நல்லா இருக்கும். அந்த நோம்புக்கு நாங்கள் சமைக்கிறதெல்லாம் நல்லாயிருக்கும் அந்த வீடியோ. சரிங்களா? பாய்.